கோடை சீசனையொட்டி உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் குறைந்த கட்டணத்தில் சுற்றுலா மையங்களை காண ஏதுவாக சீசன் கால சிறப்பு சுற்று பேருந்து சேவையை சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார். மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மே மாதங்களில் கோடை சீசன் நிலவுவது வழக்கம். இந்த சமயங்களில் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிவார்கள். இவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் அனைத்து சுற்றுலா தலங்களையும் கண்டு ரசிக்கும் வகையில் போக்குவரத்து கழகம் சார்பில் உதகை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படும் சிறப்பு சுற்று பேருந்து சேவை தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, தொட்டபெட்டா, தேயிலை பூங்கா, தேயிலை அருங்காட்சியகம், படகு இல்லம் ஆகிய சுற்றுலா மையங்களை பார்வையிடும் வகையில் இயக்கப்படுகிறது. இந்நிலையில் இன்று முதல் ஏப்ரல் மாதம் வரை சுற்றுலா தலங்களுக்கு இயக்கப்படும் சுற்றுப்பேருந்து சேவையை தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த சுற்றுப்பேருந்தில் பயணிப்பவர்களுக்கு பெரியவர்களுக்கு நூறு ரூபாயும் சிறியவர்களுக்கு ஐம்பது ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படும். இந்த சுற்றுப்பேருந்து சேவையில் பயணிப்போர் ஒருமுறை பயணச்சீட்டை எடுத்து அன்றைய நாள் முழுவதும் அவரவர் நேரத்திற்கேற்ப சுற்றுலா மையங்களை பார்வையிட்டு பயணித்துக் கொள்ளலாம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சிறப்பு சுற்றுப்பேருந்து சேவை பயணிகளின் நெரிசலுக்கேற்ப கூடுதலாக இயக்க போக்குவரத்து கழகம் ஏற்பாடுகளை செய்துள்ளது. இந்த சேவை காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இயக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் உதகையிலிருந்து குன்னூருக்கு செல்ல லவ்டேல் கெடாநல்லி அருவங்காடு வழியாக புதிய வழித்தடத்தில் பேருந்துகள் சேவையும் இன்று அமைச்சர் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. அருணா, போக்குவரத்து துறை அதிகாரிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
அதுக்கு முன்னால் கலைஞர் இருந்த போது ரெண்டாயிரத்தி பத்தில் இதே இடத்தில் ஆரம்பிக்கப்பட்டு நாற்பத்தி மூணு பஸ்ஸுகள் ஒரே நாள் முப்பத்தெட்டு வருஷம், அப்புறம் கூடுதலாக ஒரு ப வந்து விட்டு நாற்பத்தி மூணு பஸ்ஸுகளும் நம்ம ஓட்டியிருக்கோம். அதுக்கு பின்னால் இப்போ தான் அந்த மாண்புமிகு முதலமைச்சர்கள் காலத்தில் இந்த தேவையான பஸ்ஸுகள் அனைத்தும் தரப்படும் என்று கூறி இன்றைக்கி போன வாரத்தில் உங்களுக்கு தெரியும் ஒரு பதிமூணு பஸ்ஸு நீண்ட பய தூரம் போகிற பஸ்ஸு பதிமூணு பஸ்ஸு
அது வந்து சார்ஜ் சேர்த்து லோக்கல் ஓடுறது பதினாறு.
ஆ பதினாறு வண்டி மொத்தம் மொத்தம் கொடுத்துருக்கோம். அப்புறம் இப்போ வந்து கிட்டத்தட்ட பதினாறு பஸ்ஸுகள் வந்து அதாவது பதினாறு பஸ்ஸுகள் வந்து இந்த லோக்கலில் வந்து புதுசாக கட்சாசி பஸ் கொடுத்துருக்கோம். இந்த பதிமூணு பஸ்ஸுன்றது லாங்காக போடுறது லாங் சார்ஜ் வண்டி, இது கட்சாசி வண்டி பதினாறு பஸ்ஸுகள் கொடுத்து இந்த இருக்கிற எல்லா வில்லேஜுக்கும் போக முடியாத வில்லேஜுக்கெல்லாம் இன்றைக்கி அனுப்பி அந்த பஸ்ஸுகளை நீடித்து கொடுத்து அதே மாதிரி இந்த பஸ்ஸுகள் வந்து இன்றைக்கி எல்லா எல்லா ப மிகச்சிற பழைய ப பஸ்ஸுகளை எடுத்து புது பஸ்ஸை கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னமும் தேவையான பஸ்ஸுகளை தருவதாக நமது முதலமைச்சர்கள் அறிந்தார்கள். இந்த நிகழ்ச்சியை அன்பிருப்பதற்காக என்னுடன் நமது நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் சகோதரி அருணா ஐஏஎஸ் அவர்களும் என்னுடைய உதகை இப்போ முனிசிபல் சேர்மன் அவர்களும், ரவி ரவிக்குமார் வைஸ் சேர்மன் ரவிக்குமார் அவர்களும், நம்ம கவுன்சிலர் ஜார்ஜ் அவர்களும், திட்டக்குழு உறுப்பினர் ஜார்ஜ் அவர்களும், இன்னும் இங்கே அந்த சேமதாடா பகுதியிலிருந்தும் மற்ற பகுதியிலிருந்தும் கழகத்தோழர்களாம் இன்னைக்கு வந்து இதை ஆரம்பிக்கணும்னு சொல்லி கேட்டு எல்லாமே வந்திருக்காங்க.